ஒன்னாவது வசனம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் தேவனாகிய கர்த்தர் கர்த்தர் நீ மிகவும் பெரியவராயிருக்கிறீர், மகிமையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறீர். என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் மிகவும் பெரியவராயிருக்கிறீர், மகிமையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறீர். இந்த சங்கீதத்துல என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் தேவனாகிய கர்த்தாவே. அதுங்க அதாவது தேவனை எதனால ஸ்தோத்தரிக்கணும், இல்ல தேவனை ஏன் நம்ம ஸ்தோத்தரிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சங்கீதம் ஒரு காரியத்தை நமக்கு எடுத்து காட்டுது. அது சங்கீதம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னன்னா சிருஷ்டி சிருஷ்டிகருடைய செயல்களை விளக்குற ஒரு சங்கீதம். சிருஷ்டிகரையும் சிருஷ்டிகருடைய செயல்களையும், அவர் எப்படிப்பட்டவர், எங்க எப்படி எப்படி படைத்தார், எப்படி எப்படி சிருஷ்டித்தார். இரண்டாவது வசனத்துல பாருங்க, ஒளியை வஸ்திரமாக தரித்து வானத்தை திரையை போல விரித்திருக்கிறீர். அப்போ மேல சொல்றாரு, மிகவும் பெரியவராயிருக்கிறார், மகத்துவத்தையும் மகிமையும் மகத்துவத்தையும் அணிந்திருக்கிறார். அடுத்த வசனத்துல அவருடைய மகிமை மகத்துவம்னா அவருடைய வஸ்திரம் தான். சரி, இது ஒரு சிருஷ்டிப்பின் சங்கீதம். அந்த சிருஷ்டிப்பை குறித்து பாடி மகிமைப்படுத்துகிற தியானித்து ஆஹ் தா அதாவது தா சங்கீதக்காரனுடைய அந்த தியானத்துல தேவனுடைய அந்த மகத்துவத்தையும் மகிமையும் ஆஹ் என்ன செய்றாரு, விவரித்து சொல்லி வரும்போது ஒரு காரியம் தெளிவடைகிற என்ன என்னன்னா, ஆதியாகமம் ரெண்டு ரெண்டுல என்ன வாசிக்கிறோம்? ஆதியாகமம் ரெண்டு ரெண்டுல என்ன வாசிப்போம்? தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியை ஏழாம் நாளிலே நிறைவேற்றி தாம் உண்டாக்கின தம்முடைய கிரியைகள் எல்லாம் முடிந்த பின்பு ஏழாம் நாளிலே ஓய்ந்திருக்கிறார்.
அதாவது சிருஷ்டியின் வேலை முடிந்ததா அந்த இடம் சொல்லுது. ஆனா அந்த சங்கீதத்தினுடைய அந்த செயல்பாட இந்த சங்கீதம் நமக்கு இன்னொரு காரியத்தை வெளிப்படுத்துது. அந்த ஆதியாகமம் ரெண்டு ரெண்டுல சொன்னது போல சிருஷ்டியின் வேலை முடியல. அந்த சிருஷ்டியின் வேலை என்ன செய்யப்படுகிறது? தொடருது அப்படின்றதான் பார்க்க முடியும். ஏன்னு சொன்னா யோவான் அஞ்சு பன்னெண்டு பதினேழுல வாசித்தீங்கன்னா அங்க என்ன இருக்கும்? இயேசு அவர்களை நோக்கி, என் பிதா இதுவரைக்கும் கிரியை செய்து வருகிறார், நானும் கிரியை செய்து வருகிறேன் என்றார். அப்போ ஆண்டவருடைய சிருஷ்டிப்பின் வேலையானது ஆதியாகமம் ரெண்டு ரெண்டுல என்ன சொல்லுது? முடிஞ்சதுன்னு சொல்லுது. ஏழாவது நாள்ல வேலையை முடிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லுது. ஆனா அதே நேரத்துல அவருடைய கிரியையானது செயலானது முடிந்தது போல தெரியல. அதான் இயேசு திட்டமா சொல்றாரு, பிதா செயல்படுகிறார், நான் அப்ப என்ன செய்யறாரு? சிருஷ்டிக்கப்பட்டதை தொடர்ந்து பாதுகாக்கிறாரு, சிருஷ்டிக்கப்பட்டதை தொடர்ந்து போஷிக்கிறாரு, சிருஷ்டிக்கப்பட்டதை தொடர்ந்து என்ன செய்கிறாரு? வழி நடத்தி கொண்டுதான் இருக்கிறார். அப்போ அப்படிப்பட்ட தேவன் மகத்துவமானவர் அப்படின்னு சொல்றாரு. அப்போ தேவன் சிருஷ்டித்து நிறுத்தி இருந்தா என் ஆத்மா ரொம்ப பெரிய ரீதியில என்னது தேவனை நினைவு கூற வேண்டியவர. ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. எதுக்காக? அவர் மிகவும் பெரியவராக இருக்கிறதுனால, மகிமையும் மகத்துவத்தையும் அணிந்திருக்கிறதுனாலையும், அது மாத்திரம் இல்லாம தொடர்ந்து தன்னுடைய செயல்களை அவர் என்னது அந்த தன் சிருஷ்டியின் மேல செயல்பட்டு கொண்டிருக்கிறதுனால நான் நம்ம எல்லாம் அப்படி தியானிச்ச ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம். சும்மா நம்ம கிட்ட நன்மைக்கு வேண்டி ஒரு ஸ்தோத்திரம் சொல்லுவோம், இல்ல வேற எதுக்கோ ஒரு காரியத்துக்கு வேண்டி ஏதோ ஜோமன் வேண்டினா ரெண்டு வார்த்தை சொல்லணும் இல்ல, அதுக்கு வேண்டி ரெண்டு ஸ்தோத்திரம் சொல்லுவோம். ஆனா சங்கீதக்காரன் அப்படி இல்லை. தியானத்தின் மேல் அந்த தியானம் எதை குறித்த தியானம் வந்து சிருஷ்டி இவரின் சிருஷ்டிப்பின் செயல்பாடுகளை குறித்த ஒரு தியானம். இன்னைக்கு ஏன் நம்ம சிருஷ்டியை நினைக்கிறோம்? இன்னைக்கு அவர் செயல்படுகிறாருன்னா அதுக்கு அடையாளங்கள் தான் இயற்கையில உண்டாகிறதான மாற்றங்கள், இயற்கையில ஏற்படுகிறதான பேரழிவுகள், இயற்கையில ஏற்படுகிறதான செயல்கள் எல்லாமே ஒரு காரியத்தை நமக்கு திட்டமாய் சொல்லுது. தேவன் ஜீவிக்கிறவராகவே இருக்கிறார். இந்த மார்க்கு சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரத்தை ரெண்டு மூணு வசனத்தை பாருங்க. ஆறு நாளைக்கு பின்பு இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் அழைத்து உயர்ந்த மலையின் மேல் அவர்களை தனியே கூட்டிக் கொண்டு போய் அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார். அவருடைய வஸ்திரம் உறைந்த மலை மலை போல பூமியில எந்த வண்ணானும் விளக்கக்கூடாத வெண்மையாக பிரகாசித்தது. இது எதுக்கு வாசித்தேன்? அவருடைய மகத்துவமும் மகிமை. அவருடைய மகத்துவமும் மகிமையும் சாதாரணதல்ல. பவுல் என்ன சொல்றாரு பாருங்க. ஒருவராய் சாவாமையுடைய உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரில் ஒருவனும் கண்டிதா கண் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிறவர், அவருக்கே கனமும் நித்திய வல்லமையும் உண்டாயிருப்பதாக. ஆமென். அப்போ அந்த தேவனை துதிக்கும் அந்த துதிகளுக்கு முகாந்திரம் என்ன? நான் எதை வச்சு ஆண்டவரை துதிச்சுட்டு இருக்கேன்? ஜெபம் பண்ணது வார்த்தை வரணும் இல்லை, அதனால சோத்திரம் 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 சொல்லிட்டு துதிக்கிறேன். அதாவது என் ஆத்துமா தேவனை ஏன் ஸ்தோத்தரிக்கிறதுன்ற தெளிவு கூட நமக்கு கிடையாது. தேவனை எப்படி ஸ்தோத்தரிக்கணும், எதனால ஸ்தோத்தரிக்கணும், ஏன் ஸ்தோத்தரிக்கணும் அப்படின்னு நம்ம யார்ட்டையும் கேட்டதும் இல்லை. ஏதோ எல்லாரும் சோத்திரம் சோத்திரம் சொல்றாங்க, நானும் சோத்திரம் சொல்றேன். நோ, அவர் யாருன்னு உள்ள அறிவோடு கூட. அப்போ அறிவோடு துதித்தா வாய் மட்டுமல்ல துதிக்கும், ஆத்மாவும் துதிக்கும். அறிவு இல்லாம துதித்தா வாய் மட்டும் துதிக்கும், ஆத்மா தூங்கும். ஆத்மாவோட உணர்வு இருக்காது. அதான் இதுல என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் தேவனாகிய கர்த்தாவே, ஏன் நான் உம்மை துதிக்கிறேன், எதனால தேவனை துதிக்கிறேன்? Why we praise our God? நம்ம ஏன் தேவனை துதிக்கிறோம்? சிருஷ்டித்தவர் சிருஷ்டியினுடைய கிரியைகளை தொடருகிறதுனால அப்படின்னு இந்த சங்கீதத்தின் அடிஸ்தானத்துல சொல்றேன். எதனால சங்கீதக்காரன் தேவனை துதிக்கிறேன்னா கீழே சொல்லிட்டே வர்றது, தமது மேல் வீடுகளை தண்ணீரிலே அஹ் மச்சுப்பாவி, மேகங்களை தமது ரதமாக்கி காற்றுடைய செட்டைகளின் மேல சொல்லுகிறார். இவ்வளவு பெருசா இருக்குல்ல. நான் இப்ப அந்த வசனங்கள் எல்லாம் தியானிக்க போனா நிறைய நேரம் ஆயிரும். அது நமக்கு தியானிச்சோன்னா இன்னைக்கு தீர, இன்னைக்கு இல்லை, அது என்னைக்குமே தீராது. என்னன்னா தமது மேல் வீடை தண்ணீரின் மேல் மச்சுப்பாவி, மேகங்களை தமது ரதமாக்கி காற்றை செட்டைகளின் மேல் காற்றின் செட்டைகளின் மேல் சொல்லுகிறார். அநேகர் சொல்றது அதுதான். இப்ப எல்லாரும் தான் பேசுறான். Where is God? God is in. ஆண்டவர் காற்று ஆவி அப்படின்னு சொல்றார். தேவன் ஆவியா இருக்கிறான்னு சொல்லிடு. அப்ப இந்த ஆவியான தேவன் தேவன் என்ன ஆவியா இருக்கிறாரு, அவருடைய அவருடைய தன்மை யாரு கொண்டு நினைச்ச முடியாது, புரிந்து கொள்ளக்கூடியது அல்ல. ஓகே, அது அதிகமான சிந்தனை. நான் இப்ப இந்த ஷார்ட்டா ஏன் ஆத்துமா கர்த்தரை ஸ்தோத்திரிக்கணும்? ஆத்துமா கொண்டு ஸ்தோத்திரிக்கணும், வாயால ஸ்தோத்திரித்து பிரயோஜனம் இல்லை. தேவன் மகத்துவமானவர், மகிமை நிறைந்தவர், மகத்துவத்தையும் அதாவது மகிமை மகத்துவத்தை அணிந்திருக்கிறவர். ம மகிமை மகத்துவத்தை அணிந்திருக்கிறாருன்னாலே அந்த மக மகிமை மகத்துவம்னு சொல்றது என்னது? மகிமையும் மகத்துவமும். மகிமைன்னு சொல்றது வல்லமைன்னு சொல்லலாம், மகத்துவம் சொல்றது மகத்துவமானவர். ஆஹ் இங்கிலீஷ்ல என்ன போட்டு ம மகத்துவமானவர் அப்படின்னு சொன்னா Praise the Lord, my soul, O my soul, O my, O Lord my God, thou art very great, thou art clothed with honor and majesty. மகத்துவம் மகிமைங்கிற honor and majesty, majesty உள்ள வாக்கு உம் மகத்துவம்னு இங்க சொல்லியிருக்கு. ஹானர்னு சொல்றது கனத்துக்கும், மெஜஸ்டின்னு சொன்னா வல்லமை, கனமும் வல்லமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அணிந்திருக்கிற அணி அவருடைய வஸ்திரமே, இப்ப ராஜவஸ்திரம்னு சொல்லுவீங்கல்ல, ஒரு ராஜவஸ்திரம் எப்படி இருக்கும்னு நமக்கு ஒரு பாவனை இருக்கும். அதுபோல தேவன் உடுத்தி இருக்கிற வஸ்திரமே என்ன, வஸ்திரமே என்னன்னு சொல்லுறது மகிமை மகத்துவம் கொண்டது அப்படின்னு சொன்னா ராஜவஸ்திரத்துக்கெல்லாம் மேல போயிருச்சு. அது ராஜவஸ்திரத்துக்கு என்னது, அந்த வஸ்திரத்தை தொடுவதுக்கு கூட நம்ம நினைச்ச முடியாது. நம்ம இது டிராமா பார்க்க இல்லை, யதார்த்தமாயிட்டுள்ள அந்த வஸ்திரங்கள் யாருக்கும் தரிக்கும் அதை உபயோகிக்க முடியாது. இங்க இந்த மக மக ஆண்டோடைய வஸ்திரமே மகத்துவமும் மகிமையும் மகத்துவம் அப்படின்னு சொன்னா மகிமை ஹானர்னு சொல்லியிருக்கு. மகத்துவம் சொன்னா மெஜஸ்டி, you மெஜஸ்டின்னு சொல்லுவாங்க.
மெஜஸ்டி அப்படின்னு சொல்லும்போது மகத்துவம் உள்ள வேர்டு இங்க கொடுத்துருக்கு. ஓகே, அது எந்த அளவு உங்களுடைய இதயத்துக்கு தியான தியானித்து அறிவீங்கன்னு எனக்கு தெரியல. நான் இப்ப என்ன சொல்லிட்டு இருங்க இந்த பகுதியில, இது உங்களுக்கு ஏன் இந்த ஒரு வசனத்தை, அதாவது தேவனை துதிக்கும் போது நம்ம துதிக்குள்ள அடங்கி இருக்க வேண்டிய ஒரு காரியம் புரிந்துவிடணும். கர்த்தரை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், அந்த துதியில் அடங்கி இருக்க வேண்டியது என்ன அப்படின்றதுதான் அவருடைய கிரியைகளுடைய அவருடைய செயல்பாடின் நினைவுகள். எப்பவுமே தேவன் எதை செய்து கொண்டிருக்கிறார் என்ற எண்ணம் நமக்குள்ள இருந்து துதிக்கிறதுக்கும் சும்மா துதிக்கிறதுக்கும் வித்தியாசம் உண்டு. தேவன் இப்ப நான் எழும்பி உட்கார்ந்து இருக்கிறேன், எதுக்கு தேவனை துதிக்க? ஏன் என்ன துதிக்க போறேன்? எனக்கு என்னுடைய ஜீவனுக்காக, என்னுடைய எனக்கு தந்த பாதுகாப்புக்காக, எனக்கு தந்த என்னது என்னுடைய என் தேவைகளை சந்தித்ததுக்காக அப்படியெல்லாம் யோசித்துட்டா உட்கார்ந்துருக்கோம். எனக்கு ஜீவன் தந்திருக்கிறாரு, பாதுகாப்பு தந்திருக்கிறார், தேவைகளை சந்தித்திருக்கிறார், பலம் தந்திருக்கிறாரு, ஆரோக்கியம் தந்திருக்கிறாரு, என்ன ஆண்டவர் தம் கரத்துல வைத்திருக்கிறார். Is our thought and praise. நமக்கு இதுதான் நம்முடைய சிந்தனையும் துதியுமா? எழும்பி இருக்கிறோம், நம்ம என்னதோ சாதனை படைத்தது போல உட்கார்ந்து இருந்துட்டு சோத்திரம் சோத்திரம் கர்த்தாவேன்னு சொல்லி ஜெபத்தை ஆரம்பிச்சிருவோம். அத இங்க வந்து சங்கீதக்காரன் கொஞ்சம் அதை வித்தியாசமா, நீ எதுக்கு ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன்னு உள்ளதை தெளிவுபடுத்தி கொண்டு ஸ்தோத்தரி, இல்லை தேவனை மகிமைப்படுத்து. அவருடைய சிருஷ்டியின் மகத்துவங்கள் உனக்கு புரியலைன்னா அவர் தொடர்ந்து தன் சிருஷ்டியின் வேலையை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை இந்த பூமிக்கு வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறார். அவர் இப்ப அவருடைய வீடு எப்படிப்பட்டது, இனி அவருடைய அவர் சிருஷ்டித்த மரங்கள் எப்படிப்பட்டது, அவருடைய எல்லா அவருடைய சிருஷ்டியின் எல்லா தன்மைகளையும் சொல்லிட்டு, ஆனா சிருஷ்டித்து சும்மா விட்டா ஒண்ணுமே செயலாகாது. அப்ப சிருஷ்டித்தவர் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் அவருடைய கண்ட்ரோலுக்குள்ள, அவருடைய ஆஹ் செயலுக்குள்ள, அவருடைய பாதுகாப்புக்குள்ள, அவருடைய அதாவது முதலாவது அவர் சிருஷ்டித்தார், சிருஷ்டித்து விட்டுட்டு போ போக முடியாது. சிருஷ்டித்த எல்லாத்தையும் பாதுகாக்கிறார், சிருஷ்டித்த எல்லாத்துக்கும் போதிக்கிறார், போஷிக்கணும். அது மரமா இருந்தாலும் போஷித்து தான் தீரணும். அது ஜீவன் உள்ளதா இருந்தா, மரத்துக்கு ஜீவன் இல்லையா, எல்லாத்துக்கும் ஜீவன் இருக்கு. அப்ப எல்லாத்துக்கும் போஷித்து தான் தீரணும். சிருஷ்டித்ததோட அதை நிறுத்திட்டா கதை என்ன செய்யாது, முன்னே முன்னேற்றம் இருக்காது. அப்ப சிருஷ்டிக்கிறார், சிருஷ்டித்தவர் போஷிக்கிறார், போஷித்தவர் பாதுகாக்கிறார். பாதுகாத்தா மட்டும் போதுமா, பராமரித்தா மட்டும் போதுமா? அதை என்ன செய்யறாரு, சொந்தமாக்குகிறார். இப்ப சொந்தமாக்குற ஒரே ஒரு பொருள் என்னது? மரத்தையோ இல்லையும் பொருளையோ இல்லை, பகுதி பொருளை அவர் சொந்தமாக்கல, அவர் தம்முடைய ஜனத்தை சொந்தமாக்குகிறார். மனுஷனை மட்டும்தான் சிருஷ்டித்து சிருஷ்டித்து செயல்பட்டு அவர் சொந்தமாக்க விரும்புகிறது அவருடைய எத்தனை எவ்வளவு வைடூரியம் இருக்கு, எவ்வளவு தங்கம் இருக்கு, எவ்வளவு. அப்ப அதையெல்லாம் சொந்தமாக்காம மனுஷனை மட்டும்தான் அவர் சொந்தமாக்க விரும்புகிறார். எல்லாமே அவருக்குள்ளதான், அவர்கிட்ட யாரும் எதையும் எடுத்துட்டு போக முடியாது. சிருஷ்டித்தார், வச்சிருக்கிறாரு, எல்லாம் அவருக்குள்ளது, அதை யாரையும் எடுத்துட்டு போக முடியாது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமும் மகிமையும் நிறைந்த தேவன் அவர் எதை தனக்கு வஸ்திரமா வச்சிருக்கார் தெரியுமா? ஒளியே. ஒளிதான் அவருடைய வஸ்திரம். அதனாலதான் அவர் யாரும் பார்க்க முடியாது. நீ ஒரு ஒரு சூரியனே நம்ம ஒண்ணு பார்க்க முடியல. அப்ப அந்த சூரியனை சிருஷ்டித்தவர் யாராவது பார்க்க முடியுமா? சூரியனை நீ பார்க்க முடியல. டைரக்ட் ஆயிட்டு கண்ணை திறந்து சூரியனை பார்க்க முடியாத நீ. அப்போ அந்த சூரிய ஒளியை சிருஷ்டித்தவர் தன் ஒளிய வஸ்திரமா வைத்திருந்தா அவ்வளவு எவ்வளவு மகிமை மகத்துவமும் வல்லமையும் அவருடைய அந்த அந்த ஆளுமையை நீ புரிஞ்சாதான் இந்த ஆத்துமா ஆண்டவரை ஸ்தோத்தரிக்குமே தவிர இல்லையும் வாய் ஸ்தோத்தரிக்கும். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆத்மாவில ஸ்தோத்திரம் வந்தா மட்டும்தான் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? ஆத்மாவில ஸ்தோத்திரம் வந்தா மட்டும்தான் அது என்ன தெரியும்? தேவன் சரீர கண்களை ஆஹ் பொருத்துவார். அவருடைய மகிமை வெளிச்சமும் அவரது சிருஷ்டிப்பு, அதாவது தேவனுடைய ஆத்மாவில துதி வருகிற ஒரு நபரால மட்டும்தான் தேவனுடைய மகிமையும் மகத்துவத்தையும் காண முடியும். அதனாலதான் இல்லாம வாயினால துதி வந்துட்டு அப்ப மகத்துவமும் மகிமையும் ஒண்ணும் காண முடியாது. அது சும்மா ஒரு தேவனுடைய மகத்துவத்தையும் மகிமையும் ஒரு மனுஷன் புரியணும்னு சொன்னா அவன் ஆத்மாவில துதிக்கிறவனா இருக்கணும். இன்னும் கொஞ்சம் வசனத்தை பார்ப்போம். இதுவரை இதனுடைய பின்னணி தான். வசனத்துல பார்க்கும்போது ஆத்மாவில துதிப்பதனுடைய நோக்கம் என்ன? ஆஹ் தொண்ணூத்தி மூணு ஒண்ணு என்ன சொல்லுது? கர்த்தர் ராஜரீகம் பண்ண பண்ணுகிறார், மகத்துவத்தை அணிந்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் பராக்கிரமத்தை அணிந்து அவர் அதை கச்சையாக கட்டி கொண்டிருக்கிறார். ஆதலால் பூச்சிகரம் அசையாதபடி நிலை நிற்கிறது. அப்போ பூமி அசைவில்லாம நிக்குது அப்படின்னு சொன்னா அது காரணமே என்னது? அவருடைய மகத்துவம் மகிமை, அது அவருடைய இடுப்பின் கச்சையாக இருக்கு அப்படின்னு சொன்னா, நம்ம இடுப்புல கயிறு எதுக்கு கட்டுறோம் அப்படின்னு நினைக்கிறீங்க? இடுப்புல கயிறு கட்டுனா கொஞ்சம் பலனா இருக்கும்ல. அந்த இடுப்பு கயிறு எதுக்குள்ளது? இன்னைக்கு கச்சை கட்டிருப்பாங்களே, கச்சை கட்டிட்டு இறங்கிட்டேன்னு சொல்லுவாங்க. அந்த கச்சை கட்டிட்டு இறங்கிட்டா எதுக்கு கச்சை கட்டிட்டு இறங்கணுமோ அந்த காரியத்தை செய்து முடிக்கிற அந்த தன்மைக்கு தான். இடுப்புல கயிறு கட்டுனா தான் நினைத்த காரியத்தை முடிக்கணும் அப்படின்றுள்ள ஒரு தெளிவுள்ள ஒரு எண்ணத்தை உருவாக்குறதுக்கு தான் இடுப்புல கயிறு கட்டிட்டு இறங்குறது. அப்ப கர்த்தர் எதை தன்னுடைய இடுப்புல கட்டி இருக்கிறார்? பூமி. அதான் கர்த்தர் ராஜரீகம் பண்ணுற மகத்துவத்தையும் ஆஹ் மகத்துவத்தை அணிந்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் பராக்கிரமத்தை அணிந்து அவர் அதை கச்சையாக கட்டி கொண்டிருக்கிறார். பராக்கிரமம் சொன்னா தைரியம், பராக்கிரமம் சொன்னா பலன், பராக்கிரமம் சொன்னா உறுதி. அப்ப தைரியம், பலன், உறுதி இதெல்லாம் தேவனுடைய சிருஷ்டிப்பினுடைய கச்சையா இருக்கு. கச்சைன்னு இடுப்புல கட்டுகிற தேவன் எதையெல்லாம் சிருஷ்டித்தாரோ அதுல எல்லாம் பராக்கிரமம் இருக்கும், உறுதி இருக்கும், பலன் இருக்கும், தைரியம் இருக்கும். அவரால் சிருஷ்டிக்கப்பட்டது பலவீனமானதே அல்ல. அவரால் சிருஷ்டிக்கப்பட்டது தைரியம் கெட்டதல்ல. அவராலே சிருஷ்டிக்கப்பட்டது உறுதியற்றதல்ல, ஒடிஞ்சு விழுகிறதே அல்ல. அப்ப தேவ சிருஷ்டிப்பு எப்பவுமே பராக்கிரமம் சொல்லும் போது தைரியம் கொண்டது, பலன் கொண்டது, உறுதி கொண்டது. பலன், உறுதி. உறுதின்னு சொன்னா, அதாவது பலன் சொல்லும் போது உள்ளானது, உறுதின்னு சொன்னா வெளிப்படையானது, தைரியம் சொன்னா தெளிவானது. இப்போ இது புரியுமான்னு எனக்கு தெரியல. பராக்கிரமம்ன்ற ஒரு வேர்டு வந்தா அதுல மூணு காரியம் சொல்லுது. ஆண்டவர் அதை தன்னுடைய கச்சையாக கட்டி இருக்கிறாங்கன்னா, அதாவது தெளிவு, வேற என்ன சொன்னேன்? மூணு காரியம் சொன்னேன், சொல்லுங்க பாப்போம். ஹலோ,
தைரியம், பெலன், உறுதி.
தைரியம் எங்க உள்ளது? தைரியம் என்னது? தைரியம் என்னது? உள்ளானது. வெளியே வெளி தோற்றம் தான் என்னது? வெளி தோற்றம் எப்படி? பலன் உள்ளது. உள்ளானது தைரியம். தைரியம், பலன், உறுதி வந்து வெளி தோற்றம், அது ஒடிஞ்சு உள்ளாது, உறுதியா இருக்கு அப்படின்னு வெளிப்பாகம் ஸ்ட்ராங்கா இருக்கு. உள்பாகம் எப்படி இருக்கு? பலனா இருக்கு. இன்னும் அது எப்படி தைரியமா இருக்குங்கன்னா தெளிவா இருக்கு. அப்போ இதெல்லாம் தெளிவுன்னு சொன்ன அறிவு, அதுதான் தைரியம். அறிவு இருந்தா தைரியம் இருக்கும். அடுத்து என்னது?
ஐயோ கடவுளே,
உறுதியா இருக்கணும்.
உறுதின்னு சொல்றது அவுட். ஆமா, உறுதி வந்து ஆஹ்
வெளிப்பாகம் உறுதியா இருக்கும்.
உம்
பலன் உள்பாகம்.
உள்ளான அமைப்பு பலனா இருக்கும். உள்ளான அமைப்புன்னு சொன்னா விசுவாசம். அதாவது நான் பலனா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா எனக்குள்ள விசுவாசம் பலன், விசுவாசம் எனது பூரணமா இருக்கும். வெளியில தை எனது ஆஹ் பலன், உறுதி, தைரியம். பலன் வெளிப்பாகம் தான். பார்த்தோன்னா இது நல்ல பலனா இருக்கும், இந்த நல்ல ஸ்ட்ராங்கானது. ஸ்ட்ராங்கானதுன்னு சொன்ன அது எதனால ஸ்ட்ராங்கா இருக்குது? அவருடைய உள்பாகத்தினுடைய உறுதிப்பாடு வெளிப்படுது. பலன் அப்படின்னு தைரியம் அப்படின்னு சொல்றது தெளிவுபடுத்துகிறது. ஓகே, அது அறிவு, ஞானம், இதெல்லாம் கொஞ்சம் தியாலஜி ஓவர் இருந்தாலும் அது உங்களால் அதை எப்படி தியானிக்க முடியும்னு சொல்லல. அதனால அவர் எதை கட்டி இருக்கிறாரு? அறிவையும் ஆஹ் தெளிவையும். அறிவு, தெளிவு, அது என்னது? உறுதியான காரியம், ஆஹ் பலத்தையும் அவர் வச்சிருக்கிறார். அதான் அவருடைய இடுப்பு கட்டு. ஒன்னு இடுப்பு கட்டுன்னு சொன்ன உடனே வேற ஏதோ கொஞ்சம் துணியை எடுத்துட்டு வந்து கையில கொடுக்காதீங்க. தேவன் எதையெல்லாம் தன்னுடைய கச்சாய் வைத்திருக்கிறார். அப்ப தேவனுடைய அந்த ஏன் என் ஆத்துமா தேவனை துதிக்க, இதெல்லாம் அறியணும்னா ஆத்துமாவில துதிக்கணும். தேவனை பற்றி அறிவு உண்டாகணும்னா ஆத்துமாவில துதி உண்டாகணும். தேவனை பற்றி அறிவு என்னில உண்டாக என் ஆத்துமா தான் துதிக்கணும். வாய் சோத்திரம் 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 சொல்லிக்கிட்டே இருந்ததுனால எந்த ஆத்தும துதின்னு சொல்றத, ஆத்தும துதி இன்னொரு வகையில என்ன தெரியுமா? உன்னுடைய அதாவது நோயிங் காட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, தேவனை அறிகிற அறிவுல ஒன்னு அதிக அதிகமாய் வளர வைப்பது. அப்ப துதிக்கிறது எதுக்காக அப்படின்னா தேவனை அறிந்து தேவனில் வளர்வதுக்கு தான் துதிக்கிறோம். நீ அநேகர் எதுக்காக துதிக்காங்க தெரியுமா? ஜெபத்துக்கு வார்த்தை கிடைக்க. எதுக்காக துதிக்காங்க தெரியுமா? பிரசங்கத்துக்கு வார்த்தை கிடைக்க. எதுக்காக துதிக்காங்க தெரியுமா? தன்னை வெளிப்படுத்தி காட்டுவதற்காக துதிக்காங்க. நான் அந்த துதிய சங்கீதக்காரன் சொல்லல, தேவனுடைய தொடர் கிரியைகளை என்னில் நிறைவேற்ற துதிக்கணும். இப்ப புரிஞ்சுதா ஏன் துதிக்கணும்? அவர் தொடர்ந்து அவருடைய கிரியைகள் என்னில வெளிப்படணும்னு சொன்னா துதி எனக்கு உண்டாகணும். தெய்வ கிரியைகளுக்கு அவர் செயல்பாடு என்னில வெளிப்படத்தான் துதி உண்டாகணும். இப்ப போதும், இதுதான் மெயின் கருத்து, சொல்ல வந்த கருத்து இதுதான். அதாவது ஏன் நான் துதிக்கிறேன்னு தெரிஞ்சுக்க. ஒவ்வொரு நேரமும் நான் துதிக்கும் போது அவருடைய செயல் என்னில வெளிப்படணும், அதுக்குதான் நான் துதிக்கணும். அப்ப தேவன் யாரும் இல்ல, தெளிவும் அறிவும் என்கிட்ட இருக்கணும். அதுதான் சங்கீதக்காரன் அவருடைய சிருஷ்டியினுடைய மகத்துவங்களை சொல்லி துதிக்கிறார்.
அதை தொடர்ந்து அவருடைய பாதுகாப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி துதிக்கிறார். அதை எப்படி போஷிக்கிறாருன்னு சொல்லி துதிக்கிறார். எப்படி அதுக்கு அதை எப்படி கருதுகிறார் என்பதை சொல்லி துதிக்கிறார். அப்ப துதியானது என் நாவில இருந்து புறப்படும் போது அது காட்டிலும் என் ஆத்மாவில ஒன்று புறப்பட்டா அந்த ஆத்மா துதி என்ன செய்யும் சொன்னா தேவ செயல்களை என்னில கொண்டு வந்து தேவ செயல்பாடுகள் சரியா துதித்து பாரு, சாத்தானையும் காணாது. சரியா துதித்து பாரு, நோயை காணாது. சரியா துதித்து பாரு, பயத்தை காணாது. சரியா துதித்து பாரு, மூடத்தன்மை இருக்காது. சரியா துதித்து பாரு, ஆஹ் சந்தேகம் இருக்காது. சரியா துதித்து பாரு, தெளிவடைய முடியும். சரியான துதிக்குள்ள வரணும். நான் துதி எல்லாரும் துதிக்கிறாங்கன்னு நாங்களும் துதிக்கிறோம், அப்படி துதிக்காதீங்க. துதியானது சரியானதா இருக்கணும். அப்ப அப்ப தேவன் யார் உங்களை தெளிவோட துதிக்கணும். அடுத்தது அந்த தேவனை குறித்து என்ன சொல்லியிருப்பாரு? நூத்தி மூணாம் சங்கீதத்துல இருபத்தி ரெண்டுல, கர்த்தர் ஆளுகிற எவ்விடத்திலும் உள்ள அவருடைய சகல கிரியைகளே அவரை ஸ்தோத்திரியுங்கள், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. ஆஹ் அப்ப ஸ்தோ துதியானது என்ன செய்யும்? அவருடைய ஆளுகைக்குள்ள ஒன்னை என்னையும் கொண்டு போகும். துதி, நான் துதிக்க துதி நான் துதிச்சா அவருடைய மகத்துவங்களை நான் என்னால புரிய முடியும். அவருடைய அவருடைய கிரியைகளை என்னால, அதாவது என் ஆத்துமா துதியினால அவருடைய கிரியை என்னிலிருந்து வெளிப்படும். அது மாத்திரமல்ல, துதியினால அவருடைய ஆளுகைக்குள்ளே அவருடைய அவர் என்னை ஆள ஆரம்பிக்கும் போது என்ன நடக்கும்னு வச்சீங்க, எந்த ஆபத்தும், பூகம்பம் வந்தாலும் சரி, பூமி குலுங்கினாலும் சரி, மழை பெய்தாலும் சரி, ஆஹ் அழிவுகள் நேரிட்டாலும் சரி, நான் அதுல இருந்தெல்லாம் பாதுகாக்க முடியும். தேவன் என்னை நடத்த முடியும். அப்ப துதின்னு சொல்றது வாயில வரக்கூடாது, ஆத்மாவில வரணும். உன் ஆத்மா துதி, ஆத்மா துதியில தான் தேவ செயல்பாடு வெளிப்படும். இப்ப அதனால நிறைய வசனம் இருக்கு, நான் எல்லாத்துக்கும் போக முடியாது. ஆனா இதோட நர்சரேன் போறோம்னு நினைக்கிறேன். என்னன்னா நம்ம அதை எல்லாவற்றையும் மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது, வல்லமை மகத்துவம் அவர் பரிசுத்த ஸ்தலமா இருக்கிறது. அவர் இருக்கிற இடத்துல வல்லமை மகத்துவம். சரி, ஏன் why we praise God? அதான் என்ன நாளுடைய தியானம். அப்போ ஆத்மாவுல துதிக்கும் போது அவர் செயல்பாடு என்னில வெளிப்படும். நான் ஆத்மாவுல துதிக்கும் போது அவருடைய ஆளுகையில நான் போறேன். இப்போ ஆளுகை, அவருடைய ஆளுகையில நான் பிரவேசித்தால் நான் யாரா மாறுறேன் தெரியுமா? அவருடைய பரிசுத்த ஸ்தலமா மாறுகிறேன். அவர் துதித்தா அவர் வந்து என்னில வாசம் பண்ணுவார்.
இப்ப நம்ம துதித்தா என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? எதுக்கு துதிக்கிறோம் உள்ள தெளிவை கர்த்தர் இந்த நாள்ல தந்ததுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுவோம். இந்த வசனங்களுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுவோம். இந்த நாளில தேவன் நமக்கு தந்த இந்த ஆலோசனை அடிஸ்தானத்துல நம்முடைய துதி ஆராதனை, ஆராதனை சொல்றது என்ன தெரியுமா? அதாவது மற்றவனுக்கு ஆராதனை சொல்றது எல்லாரும் ஆராதனை தான் சொல்லுவான். ஆனா அவன் ஏதாவது ஒரு பூஜை பண்ணி அதுக்குதான் ஆராதனைன்னு சொல்லுவான். இந்த பாட்டு, துள்ளுறது, சாடுறது, இதுதான், இதெல்லாம் ஆராதனையே கிடையாது. துதிக்கிற ஆராதனைன்னு சொல்றது அர்ப்பணம், நம்மளை சமர்ப்பிப்பதுதான் ஆராதனை, சாஷ்டாங்கம், அதுதான் ஆராதனை. அதாவது நம்மை தேவ ஆளுகைக்குள்ள கொண்டு வர்றதுதான் ஆராதனை. அப்ப அந்த ஆராதனைக்கு தேவை, அதாவது தேவனுடைய ஆளுகைக்குள்ள பிரவேசிக்க எனக்கு தேவை துதி. அவருடைய செயல் எனக்கு வெளிப்பட எனக்கு தேவை துதி. அப்ப என்னுடைய அவர் எனக்குள்ள செயல்படணும்னு நான் துதிக்கணும். இப்ப துதியின் அனுபவத்தை கர்த்தர் நமக்கு தரத்தக்கதாய் இந்த நாளில நம்முடைய ஆத்ம தேவனை துதிக்கிற அறிவையும் தெளிவையும் கர்த்தர் உருவாக்க நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம்.